ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். இந்த பிரபஞ்சம் மனிதர்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயத்திற்காக ஒவ்வொருவருக்கும் பலவிதமான முன்னெச்சரிக்கைகளை உணர்த்துகிறது. ஒரு பூகம்பம் ஏற்பட போகுது அப்படின்னு சொன்னாலும் மனிதர்களுக்கும் உணர்த்தும், மனிதர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. அதே சமயத்துல மிருகங்கள், இந்த பூச்சிகள், பறவைகளுக்கெல்லாம் உணர்த்தப்படும் போது அது அவர்கள் வந்து என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையா இடம்பெயர்ந்துடும், பாதுகாப்பான இடத்துக்கு போயிடும். இந்த பிரபஞ்சமானது உயிர்களுக்கு எப்போதுமே முன்னெச்சரிக்கையாக உஷார்படுத்துவதில் ஒரு முன்னிலை வகிக்கிற ஒரு காரியத்தை செய்து பிரபஞ்சம். ஆனா நாம தான் உணர்வதில்லை. இந்த பிரபஞ்சம் எப்போதுமே மனித மனத்தோடு தொடர்புடையது என்பதனாலேயே இந்த பேரண்டமாக இருக்கிற பிரபஞ்ச மனமானது எப்போதுமே மனித மனத்திற்கு ஏதோ ஒரு வகையில சிக்னலை அனுப்பிக்கொண்டே இருக்கு. இந்த சிக்னலை அனுப்பும் போது நாம ஒரு கவனமாக இருந்து அந்த சிக்னலுடைய ஃப்ரீக்குவன்சி என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா பிரபஞ்சத்தோட மனசை நம்ம புரிஞ்சுக்கலாம். நமக்கு எளிமையாக இந்த பிரபஞ்சத்தில் ஏற்பட போகிற சாதக பாதக நிலைகளை வந்து முன்னெச்சரிக்கையா நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். இதை தான் நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க. பிரபஞ்ச மனத்தோடு இவர்களுடைய மனத்தை இணைத்து கொண்டதனால் பிரபஞ்சத்தையே கட்டுப்படுத்த முடிஞ்சது. அதே சமயத்துல நிறைய விஷயங்களை ப்ரிடிக்ஷனாக நமக்கு தீர்க்க தரிசனமாக நிறைய விஷயங்களை கொடுத்தாங்க. கவனமாக இருந்தா யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இது வந்து ஜென்ரலாக இந்த பிரபஞ்ச மனத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்பதனால இதை நான் சொன்னேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது இந்த பிரபஞ்சம் நிறைய விஷயங்களை நமக்கு உணர்த்துது. அதுல முக்கியமா நாம பார்க்க போறது வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள்ல பிறர், பிறர்னா யாரும் இல்லை, நம்மளை விரும்பியவர்கள், நம்மளை உயிருக்கு உயிராக விரும்பியவர்கள், நம்மளோடு வாழ்ந்தவர்கள், நம்ம கூடயே பழகியவர்கள், நம்ம நட்பாக இருக்கலாம், காதலராக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், இப்படி நம்மளோடு இணைந்தவர்கள் ஒரு நாள் நம்மை விட்டு பிரிந்து போயிருப்பாங்க பல காரணங்களால. அப்படி பிரிந்து போனவர்கள் நம்மளை பத்தியான சிந்தனையிலே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும். காரணம், நாமளும் அவர்களுடைய எண்ணங்களோடு இருப்போம், அவங்களும் நம்மளை பத்தியான எண்ணங்களோடையே இருப்பாங்க, நம்மளை மறக்க முடியாம தவிப்பாங்க. இதன் காரணமாக பிரபஞ்சம் நமக்கும் அவங்களுக்கும் ஒரு கனெக்ஷனை மீண்டும் ஏற்படுத்த போகுது.
கனெக்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கு, முழுசா வந்து கனெக்ஷன் கட் ஆகலை அப்படி என்பதை உணர்த்துகிற அறிகுறிகளாக நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம ஒரு சிம்பிளிஃபைடா ஒரு அஞ்சு விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பதிவை முழுசா பாருங்க, கண்டிப்பாக பலருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். பிரபஞ்சம் பல விஷயங்களை உணர்த்துவது போல இந்த விஷயத்துக்கு ஒரு சில காரியங்களை நம்ம வந்து அந்த பிரபஞ்சம் உணர்த்துவதாக நம்ம வந்து கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். இதெல்லாம் இதற்கான காரணமாக இந்த பிரபஞ்சம் உணர்த்துகிற விஷயமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகிழ்ச்சியாக இருக்கிற தருணம், மகிழ்ச்சியாக இருக்கிற தருணம் தருணம் அப்படின்னு சொன்னா இதுதான் ஒரு அறிகுறி. இந்த பிரபஞ்சம் நமக்கு காட்டுகிற ஒரு அறிகுறியாக சொல்லலாம். மகிழ்ச்சியா நம்ம இருக்கிற ஒரு சூழ்நிலையில நேரத்துல நமக்கு திடீர்னு ஒரு எண்ணம் தோணும். அந்த எண்ணம் என்னன்னு பார்த்தா, நம்மளுடைய அன்புக்குரியவர் பிரிஞ்சு போயிட்டாங்கல்ல, அவங்க வந்து இந்த ஒரு சூழ்நிலையில மகிழ்ச்சியான இந்த சூழ்நிலையில அவங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா எவ்வளவோ நல்லா இருக்கும். இந்த ஒரு சூழ்நிலையை அவங்களோட இதை அனுபவிச்சா எவ்வளவு நல்லா இருக்கும். ஒரு பிக்னிக் போயிருக்காங்க இவங்க கம்பெனியில, டூரோ பிக்னிக்கோ, அந்த இடம் ரொம்ப ரம்மியமாக இருக்கு, அழகா இருக்கு. அந்த இடத்த ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து ரசிச்சால் அந்த இடம் அழகா இருக்கும். ஆனா அந்த சூழ்நிலையில இவங்க மட்டும்தான் இருக்காங்க. அது காதலரோ நண்பரோ ஏதோ ஒண்ணு. அப்படி இருக்கும்போது அந்த அழகான ஒரு இடத்துல மகிழ்ச்சியான ஒரு தருணத்துல இவங்களுடைய அன்பருடைய ஞாபகம் வரும்போது என்ன அர்த்தம்? கண்டிப்பாக அவங்க இவங்களை நினைக்கிறாங்க, இவங்களும் அவங்கள நினைக்கிறாங்க. அதன் காரணமாக அந்த எண்ணம் அங்கு தோன்றுது. இப்போ அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையில அதை என்ஜாய் பண்ணாம கொண்டாடாமல் இந்த நேரத்துல இவங்க கூட இருந்திருந்தா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். இந்த சூழ்நிலையை கொண்டாட என்னுடைய பார்ட்னர் இல்லை, என்னுடைய நண்பர் இல்லை, என்னோட லவ்வர் இல்லை, என்னுடைய உறவு இல்லை அப்படின்னு நினைக்க நினைச்சு ஃபீல் பண்றோம் பார்த்தீங்களா? அந்த ஃபீலிங்ஸை உருவாக்குகிற சூழல் தான் பிரபஞ்சத்துடைய ஒரு தன்மை. இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்துது, திடீர்னு ஒரு ஞாபகத்தை கிரியேட் பண்ணுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய அன்பர்கள் அங்க வந்து உங்களை நினைச்சிட்டு இருக்காங்க, அதனால இது போல நீங்க சூழ்நிலை இந்த ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையிலும் அதை அனுபவிக்காமல் இவர்களுடைய ஞாபகம் உங்களுக்கு வந்ததுக்கு காரணமாக இருக்கு. இது ஒரு அறிகுறி.
அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கனவுகள். பலருக்கும் கனவு என்பது வராமல் இருப்பதே கிடையாது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல சூழ்நிலையில கனவை காணாதவர்கள் யாருமே கிடையாது. கனவு வந்து பல வகை. நம்முடைய எண்ண அலைகளை வெளிப்படுத்துவோம் சூழ்நிலை. நம்ம ஏதோ நினைச்சிட்டே படுத்திருப்போம், அது கனவாக வரலாம். என்றோ ஒரு விஷயத்தை நினைச்சிருப்போம், அது கனவாக வரலாம். இப்படி பல விஷயங்கள் கனவாக வரும். எதுவுமே இல்லை, நம்ம வந்து ஒரு ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறோம், எந்த ஒரு சிந்தனையும் இல்லை. திடீர்னு உங்களுடைய அன்பர்களுடைய ஞாபகம், அவர்களுடைய அவர்களோடு நீங்க அளாவலாவிய உலாவிய அவங்க கூட பேசிய பழகிய அந்த காட்சிகள் உங்களுக்கு மீண்டும் திரை போல படம் போல உங்களுடைய கண் முன்னாடி தோன்றும் உறங்கும் போது. கண்டிப்பாக இப்படி தோன்றும் பட்சத்தில் நீங்க வேற ஒரு விஷயத்துல கவனத்தை செலுத்திக்கிட்டு இருந்து வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தா கூட உங்களுடைய ஆழ்ந்த உறக்கத்துல கண்டிப்பாக அவர்களுடைய சிந்தனை தோன்றும் போது உற உறக்கத்துல கனவுல அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய ஒரு விஷுவலைசேஷன் காட்சிகள், அவங்க உங்களோட உரையாடுவது போல, ஏற்கனவே நடந்த சம்பவங்களுடைய ரீகால் போல உங்களுக்கு காட்சி இருந்தால், மீண்டும் ஒரு புதிய காட்சியாக இருந்தாலும் அவர்கள் உங்களோடு இருந்த அதே சூழ்நிலை மீண்டும் நீங்கள் கனவில் கண்டால் அவங்க உங்களை நினைச்சு ஏங்குறாங்க, சீக்கிரமா உங்களை வந்து சந்திப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இது பிரபஞ்சம் உணர்த்துகிற ஒரு அறிகுறி. அடுத்து வந்து நேரம். அதாவது நீங்க மட்டும் ஒரு ஒர்க்கை பார்த்துட்டே இருப்பீங்க, ஒரு வேலையை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ஞாபகம் வரும். இந்த நேரம் சரியாக ஒரு பத்தரை மணின்னு வச்சுக்கோங்க, பத்து முப்பது இல்லை பத்து மணி, ஏதோ ஒரு மணி. அந்த மணியை நீங்க பார்த்த உடனே உங்களுக்கு அவங்களுடைய ஞாபகம் வந்துடும். என்னன்னா, இதே நாள், இதே கிழமை, இதே நேரம் அவங்க கூட ஏதோ ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நீங்க அனுபவிச்சிருக்கலாம். இல்லை அவங்க இதே நேரத்துல உங்களை தொடர்பு கொள்ளலாம், ஃபோன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். எப்போதுமே இத்தனை மணிக்கு கரெக்டாக தினமும் காலைல ஃபோன் பண்ணுவாங்க, பேசியிருந்திருப்பாங்க, இல்லை மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்க. ஏதோ ஒரு அந்த நேரத்துல ஒரு சம்பவம் உங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்ந்து நடந்துட்டு இருந்திருக்கும். மறக்க முடியாத ஒரு சம்பவமாக ஒருவேளை நடந்திருக்கலாம் அல்லது தொடர்ச்சியாக நடந்திருக்கலாம். இது ஒரு காரணம். இப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் எந்த விதமான யோசனையும் இல்லாமல் அவர்களுடைய சிந்தனையும் இல்லாத போது திடீரென்று அந்த நேரத்துல அவங்களுடைய சிந்தனை உங்களுக்கு தோன்றி பழைய ஞாபகங்கள் உங்களுக்கு வரலாம். இதுவும் பிரபஞ்சம் உணர்த்துகிற ஒரு அற்புதமான அறிகுறி தான். அவர்கள் இன்னமும் உங்களை நினைத்து ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு அர்த்தமாக நீங்க எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அவங்க மீண்டும் உங்களை தொடர்பு கொள்வாங்க, உங்களோடு சேருவாங்க என்பதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அடுத்து பதற்றம். பதற்றம்னா நீங்க ஒரு அமைதியா உறக்கத்துல இருந்தாலும் சரி, அல்லது நீங்க ஒரு ஓய்வு எடுத்துட்டு இருக்கீங்க, ஒரு வேற ஏதோ பூஜை செய்றீங்க, இப்படி ஏதாவது ஒரு அமைதியான வேலையில ஈடுபட்டிருக்கீங்க, பதற்றமே இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க, ஒரு அமைதியான சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் நீங்க இருக்கும்போது திடீர்னு பதறி, தூக்கத்திலிருந்து பதறி எழுந்தாலும் சரி, இல்ல நல்லா தான் நீங்க உட்காந்துட்டு இருப்பீங்க, திடீர்னு ஏதோ ஒரு ஆபத்தை உணர்ந்தது போல நீங்க வந்து மிரண்டு முழிப்பது போல இருக்கும். இதற்கு என்ன அர்த்தமாக பிரபஞ்சத்தின் கருத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அன்பர்கள் ஏதாவது ஒரு இக்கட்டான நிலையில மாட்டிருக்கலாம். அவங்களுடைய சூழ்நிலை வந்து ஒரு தவறான விஷயத்துல மாட்டிருக்கலாம், பிரச்சனைகள் வந்திருக்கலாம். இதன் காரணமாக இந்த நேரத்துல நம்மளுடைய உறவு, நண்பு, நண்பன், நண்பி, தோழி, காதலி, காதலன், இப்படியே உங்களுடைய பார்ட்னர், அவங்களுடைய பார்ட்னர் என் கூட இல்லையேன்னு அவங்க நினைக்கும் போது, அவங்க உங்களை நினைக்கும் போது, நீங்க கூட இல்லாதது வருத்தமா இருக்குன்னு நினைக்கும் போது, கஷ்டத்துல நினைக்கிறாங்க, இந்த நேரத்துல அவங்க என் கூட இல்லையே அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பதற்றமான ஒரு எண்ண அலைகள் இங்க தோன்றும். இது எல்லாமே டெலிகம்யூனிகேஷன், டெலிபோர்டேஷன் என்கிற அடிப்படையில தான் நடக்குது. ஒவ்வொரு மனிதர்களுடைய மனத மனித மனமும் இன்னொரு மனிதர்களுடைய மனதோடு தொடர்பு கொண்டிருக்கு. ஃப்ரீக்குவன்சி வந்து லிங்கிங்ல தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இது இது மாதிரி பதட்டத்தோட உங்களை நினைக்கும் போது உங்களுக்கும் பதட்டமான ஒரு சூழ்நிலையாக இங்கு நிலவும். இதுவும் வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்துகிற அறிகுறி. ஏதோ நம்மளுடைய பார்ட்னருக்கு, எக்ஸ் லவ்வருக்கு பிரச்சனை போல நம்மளை நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அடுத்து அஞ்சாவது, உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பொதுவான ஒரு நண்பர் யாராவது இருந்திருக்கலாம். ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது அவங்க நண்பரா இருந்திருப்பாங்க. இப்ப நீங்க பிரிஞ்சிட்டாலும் அந்த நண்பர் வந்து ரெண்டு பேருக்கும் நண்பரா இருப்பார். மூன்றாம் ஒரு நபர் உங்களுக்கும் நண்பர், அவருக்கும் நண்பரா இருப்பார். நீங்க தான் பேசிக்க மாட்டீங்க, ஆனா அவரோடு நீங்க பேசிப்பீங்க. இப்ப இந்த உங்களுக்கு பொதுவா இருக்கிற நண்பர் வந்து உங்ககிட்ட வந்து பேசுறார், பாவம் ஆளை நான் பார்த்தேன், உன்னை விசாரிச்சாங்க, உன்னை விசாரிச்சாரு, ரொம்ப நல்லா விசாரிச்சாரு, நிறைய சொன்னேன் நான் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லுவாங்க வந்து. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களை பத்தி அவங்க ஏன் கேட்கணும்? உங்களை பத்தியான சிந்தனைகள் அவங்களுக்கு வருவதனால தான் உங்களை பத்தியான டேட்டாக்களை அவங்க கேட்குறாங்க. பொதுவான ஒரு நண்பர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க, அவர் எப்படி இருக்காரு, என்ன சூழ்நிலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. உங்கள் மேல் இருக்கிற அன்பின் காரணமாக உங்களை பத்தியான விவரங்களை மூன்றாவது இருக்கிற அந்த பொது நபர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அவர் வந்து உங்ககிட்ட சொல்லும் போது கண்டிப்பாக அவங்க மனசுல நீங்க இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கீங்க அப்படி என்பதை புரிஞ்சு கொள்ள முடியும்.
இது போன்ற அறிகுறிகள் என்பது பல வகையிலும் நீண்டுகிட்டே போகும். ரொம்ப எளிமையா எல்லோருக்கும் ஏற்படுகிற ஒரு பொதுவான அறிகுறிகளாக தான் நான் இதை சொல்லியிருக்கிறேன். பொதுவா எல்லாருக்கும் காமனாக ஏற்படுகிற ஒரு அறிகுறிகள் தான் இந்த அஞ்சு அறிகுறிகள். இதை தாண்டி இன்னும் நிறைய மெத்தட்ல நிறைய முறைகள்ல பிரபஞ்சம் நமக்கு உணர்த்த செய்யும். நேரம் அதிகமாக இருப்பதனால இந்த ஒரு அஞ்சு அறிகுறிகளை மட்டும் நம்ம சொல்றோம். எப்போதுமே இந்த பிரபஞ்ச மனமானது மனித மனத்துக்கு உணர்த்திக்கிட்டே இருக்குது அப்படி என்பதுக்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டுகள். பிரபஞ்ச மனம் மனித மனத்துக்கு நல்லது கெட்டது எல்லா விஷயங்களையும் முன்கூட்டியே நமக்கு உணர்த்தும். மகிழ்ச்சினா மகிழ்ச்சியையும் முன்னாடியே உணர்த்தும், நமக்கான துக்கத்தையும் முன்னாடியே உணர்த்தும். நாம் உணர்வதில்லை. நாம இந்த பிரபஞ்சம் என்ன சொல்ல வருதுன்னு காது கொடுத்து கேட்பதில்லை. இல்ல நம்மளுடைய தலகால் புரியாத நம்மளுடைய குதூகலத்துல பிரபஞ்சம் சொல்வதை நம்ம சுத்தமா மதிக்கிறது இல்லை, காதுல வாங்குறதே இல்லை. இதுதான் காரணம் பொதுவா எல்லா விஷயத்துக்கும். இப்படி இந்த மாதிரி அறிகுறிகளை வச்சு நம்ம வந்து பிரபஞ்சம் என்ன சொல்ல வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் இது போன்ற அனுபவங்கள் இருந்தால் நீங்களும் அதை சோதனை செஞ்சு பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.